Hi friends, good morning. எல்லாத்துக்கும் இனிய கார்த்திகை தீபம். நீங்கள் சேஃபாக விளக்கேற்றுங்கள். உங்கள் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து விளக்கேற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்ப்போமா? இட்லி. அதுக்கப்புறம் இடியாப்பம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வா.
எனக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க, உங்களுக்கு லீவ் விட்டாங்களா?
எனக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. உங்களுக்கு லீவ் விட்டாங்களா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எங்கள் அப்பா வந்துவார், 4 டேஸ் எங்கள் அப்பா வந்துவார். அப்போ உங்களுக்கு நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கு. அப்போ எங்கள் அப்பா வரும்போது எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.